அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பில் தலைமை அலுவலகத்தில் அனைத்து மண் மண்டல நிர்வாகிகளும் அழைத்து
அப்படிங்களா? இன்னொரு சி வர சொல்லுவார். அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம இப்போ இது சொன்னதெல்லாம் வந்து ஒரு கிளான்ஸ் தான். இப்ப பயன்படுத்தலாமா?
ஆர்டிஐ மனு அளிப்பு விவரத்தை பற்றி மாநில தலைவர் அவர்கள் விளக்கம் அளித்தார்.
ஆர்டிஐ பயன்படுத்தலாமா? உறுதியா பயன்படுத்துவோமா? அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி உங்களுக்காக இப்ப கிளாஸ் கொடுக்கும் போது பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். ஓப்பன். இப்ப பாருங்க, கவனிங்க, முழு கவனமும் என் மேல இருக்கக்கூடாது, நான் பேசுறதுல இருக்கக்கூடாது. நீங்க ஸ்லைட்ல தான் பார்க்கணும். நீங்க ஸ்லைடை பாருங்க, அதுல இருக்க மூவ்மெண்ட்டை பாருங்க. இன்றைய தமிழகத்தில் அரசு பள்ளிகளின் நிலவும் அவல நிலை. இதை நாங்க ஏதோ கிராபிக்ஸ் பண்ணி போடலைங்க, இது உண்மையான நிலைமை தமிழக கல்வித்துறையின் மூலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அடுத்தது தரமற்ற கிராம சாலைகள். நாங்க போட்டுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரம் இல்லாத சாலைகள். பொதுவா அது கிராம சாலைகள் அல்லது நம்ம இருக்க இங்கே மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் இருக்கக்கூடிய சாலைகள் அப்படிலாம் கிடையாது. எந்த சாலைகளாக இருந்தாலும் இப்படி தான் இருக்குது. ஆனால் உங்கள் சாலைகள்லாம் இன்னொரு ரெண்டு மாதம் சீர் செய்யப்படும். எலெக்ஷன் வருது, நீங்கள் நினச்சிட போறீங்க அகில இந்திய தகவல் மட்டும் சுத்தம் பண்ணி கொடுத்துறேன்னு. இல்லை இல்லை, எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி ஆறில், அதனால் அதுவாக சீராயிடும். ஆமாம், பல பலன்னு போகலாம். நீங்கள் இன்னும் அஞ்சு மாதம் இருக்கு. ஆ பேசுகிறோம், நல்லா இருக்கிற கூட பேசிட்டு அதுக்கப்புறம் போடுவானுங்க. அடுத்தது இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரு கிராம பின்னணியில் இருக்கக்கூடியது. அதாவது நகரத்தில் இருக்கக்கூடியவங்கள எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னா, கிராமங்களில் எந்தப்படியான சூழ்நிலைகள் இருக்கின்றதை இதை காட்டுறாங்க. அடுத்தது இது அரசு பள்ளிகளின் சுகாதாரமற்ற மாணவர்களின் கழிப்பறைகள். இந்த கழிப்பறைகள்லாம் பார்த்தீங்கன்னா கதவே கிடையாது. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலை. இந்த பக்கெட்டு பாருங்க எப்படி இருக்கு, இதுதான் பக்கெட்டு. இந்த இடங்கள்லாம் பாருங்க எவ்வளோ அழுக்கு. இந்த சுகாதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து கார்பரேஷன்ல படிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் வந்து தமிழகத்துல பெரும்பாலும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அடுத்தது இந்த பிள்ளைகள்லாம் பாருங்க, இவங்க மக முகத்துல எல்லாம் எப்படிப்பட்ட கவலை இருக்கு.
சாப்பாட்டுக்கு கஷ்டம். ஆனால் தன்னிறைவு பெற்ற மாநிலம், தன்னிறைவு பெற்ற நாடு இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் கையேந்தக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு மக்களை இந்த அரசாங்கம் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கு. நான் அரசாங்கம் சொல்லும்போது எந்த அரசாங்கம் நான் சொல்லலை, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதான் சூழ்நிலை.